அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலைப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் இராணுவம் நடத்தும் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் அமெரிக்கா இஸ்ரேல் இடையிலான உறவில் மிக பெரும் விரிசல் ஏற்பட்டிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதை உறுதிப்படுத்தும் விதமாக வெள்ளை மாளிகையில் இருந்து அடுத்தடுத்து வெளியான சம்பவங்கள் இதை உறுதிப்படுத்தி இருக்கின்றன. அடுத்து தெற்கு காசாவில் ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் மீண்டும் இஸ்ரேலுக்கு உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது. ஜெருசலேம் பகுதியில் காட்டு தீயை கட்டுப்படுத்தி விட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ள சூழ்நிலையில் வடக்கு இஸ்ரேலின் பல்வேறுபட்ட பகுதிகளில் தற்போது தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அடுத்தடுத்து எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் இஸ்ரேல் அரசு நிர்வாகத்தில் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக காசாவில் பாலஸ்தீன படுகொலைகளை நிறுத்த வேண்டும் என்பதற்காக இஸ்ரேலை இலக்கு வைத்து மிகப்பெரிய தாக்குதல்களை ஹவுதிகள் நடத்தினார்கள். கடலில் செல்லக்கூடிய இஸ்ரேலிய கப்பல்களும் நேரடியாக இஸ்ரேலின் நகரங்கள் மீதும் அவர்களுடைய தாக்குதல்கள் அமைந்திருந்தது. இந்த நிலையில் இஸ்ரேலை ஹவுதிகள் தாக்குவதன் காரணமாக, இஸ்ரேலிய கப்பல்களை ஹவுதிகள் தாக்குவதன் காரணமாக அங்கு திடீரென அமெரிக்கா தன்னுடைய பிரசன்னத்தை ஏற்படுத்தியிருந்தார்கள். குறிப்பாக அமெரிக்காவின் விமானந்தாங்கி கப்பல் கொண்டு வரப்பட்டது. இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக அமெரிக்கா அங்கு வந்து இறுதியில் தங்களையே பாதுகாக்க முடியாமல் தங்களுடைய விமானந்தாங்கி கப்பல்களையே பாதுகாக்க முடியாத ஒரு சூழ்நிலையை அமெரிக்கா எதிர்கொண்டார்கள். இந்த சூழ்நிலையில் தற்போது போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அது ஒப்பந்தம் என்று இல்லாவிட்டாலும் ஒரு உடன்படிக்கை. ஹவுதிகளை பிரதேசத்தின் மீது நாங்களும் தாக்க மாட்டோம், ஹவுதிகளும் எங்களுடைய கப்பல்களை, அமெரிக்க கப்பல்களை, விமானந்தாங்கி கப்பல்களை, அந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்காவின் உடைய சொத்துக்களை தாக்கக்கூடாது என இரண்டு பேருமே ஒரு உடன்படிக்கை செய்திருக்கின்றார்கள். இந்த உடன்படிக்கை செய்து டொனால்ட் ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் கனேடிய பிரதமருடன் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதன் போது அவர் இந்த விடயத்தை தெரிவிக்கின்றார். அதுவரை டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிக்கும் வரை கவுதிகளுடன் மூன்றாம் தரப்பின் ஊடாக நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் ஒரு சிறிய விஷயம் கூட இஸ்ரேலுக்கு தெரியவில்லை என்பது தற்போது மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. அதாவது இஸ்ரேலை தள்ளி வைத்துவிட்டு அல்லது இஸ்ரேல் இல்லாமலே இஸ்ரேலுக்கு தெரியாமலே கவுதிகளுடன் ஒரு உடன்படிக்கையை அமெரிக்கா எட்டியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இன்றைய நாளில் குறிப்பாக இஸ்ரேலுக்கு அமெரிக்காவினுடைய இஸ்ரேலுக்கான தூதுவரை ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்புகின்றார்கள். ஹவுதிகள் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதாக கூறியிருக்கின்றார்கள். ஆனால் நீங்கள் கவுதிப்படை மீது இனி அமெரிக்கா தாக்குதல் நடத்தாது என்று கூறுகின்றீர்கள். எனவே இஸ்ரேலை புறம் ஒதுக்கிவிட்டு நீங்கள் ஒப்பந்தத்தை செய்து கொண்டீர்களா என்ற கேள்விக்கு அமெரிக்கா கவுதிகளுடன் செய்யும் ஒப்பந்தத்திற்கு இஸ்ரேலினுடைய அனுமதி தேவையும் இல்லை, அதில் இஸ்ரேல் பேச வேண்டிய அவசியமும் கிடையாது. இது அமெரிக்காவுக்கும் கவுதிகளுக்கும் இடையிலான புரிந்துணர்வு, அமெரிக்காவும் கவுதிகளும் நடத்திய நேரடியான ஒரு உடன்படிக்கை. இதில் இஸ்ரேலினுடைய நலன்கள் குறித்து பேச வேண்டிய தேவை கிடையாது. இஸ்ரேல் கவுதிகள் இடையிலான பிரச்சனை அவர்களுடைய பிரச்சனை. ஒருவேளை கவுதிகள் இஸ்ரேலுக்குள் தாக்குதல் நடத்தி அங்கு ஒரு அமெரிக்க குடிமகன் கொல்லப்பட்டாலோ காயமடைந்தாலோ அது குறித்து அமெரிக்கா சிந்திக்கலாம். அதை விடுத்து இஸ்ரேல் கவுதிகளிடையிலான பிரச்சனையில் நாங்கள் இனி தலையிடப் போவதில்லை என்பதை திட்ட தெளிவாக அமெரிக்காவினுடைய கருத்துக்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றன. எனவே கவுதிகள் இனி இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதலை மேற்கொண்டாலும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவினுடைய விமானங்கள் ஏமன் மேலாக கவுதிகளுக்கு எதிராக செங்கடலில் வரப்போவதில்லை என்பதுதான் தற்போதுள்ள நிலைமையாக இருக்கின்றது. இதை இஸ்ரேலும் உறுதிப்படுத்துவதைப் போல அமெரிக்கா இல்லாவிட்டாலும் கூட கவுதிகளிடமிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும், அதற்கான பலம் எங்களிடம் இருக்கின்றதெல்லாம் இஸ்ரேலும் கூற ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே கவுதிகள் அமெரிக்கா இடையிலான உடன்படிக்கை இஸ்ரேலுடன் கலந்தாலோசிக்கப்படாமலே அவர்களிடையே ஏற்பட்ட உடன்படிக்கை இஸ்ரேல் அமெரிக்கா இடையில் ஒரு விரிசலை ஏற்படுத்தி இருப்பதாக பலரும் பேசிக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அந்த விரிசலை உறுதிப்படுத்தும் விதமாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த வாரங்களில் சவுதி அரேபியா, கத்தார், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற நாடுகளுக்கு செல்ல இருக்கின்றார். இந்த மத்திய கிழக்கு பயணத்தில் அவர் எனில் இந்த நாடுகளுக்கு அருகாமையில் இஸ்ரேல் இருப்பதால் மத்திய கிழக்குக்கு செல்லக்கூடியவர்கள் இஸ்ரேலுக்கும் செல்லக்கூடியது ஒரு வழமையாக இருக்கின்றது. இஸ்ரேலுக்கான பயணத்தை ரத்து செய்திருப்பதாக தற்போது வெள்ளை மாளிகை தெரிவித்திருக்கின்றது. அமெரிக்க அதிபர் சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், கத்தார், மத்திய கிழக்கு நாடுகளுக்கு மட்டுமே அவருடைய பயணம் நிகழ்ச்சி நிரல் அமைக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கான பயணம் ரத்து செய்யப்பட்டிருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய பயணம் ரத்து செய்யப்பட்டு சில மணி நேரங்களில் இன்னும் ஒரு அதிர்ச்சியை இஸ்ரேலுக்கு வெள்ளை மாளிகை கொடுக்கின்றார்கள். அமெரிக்காவுடைய பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செத் அவர்கள் அடுத்த வாரம் இஸ்ரேலுக்கான ஒரு திட்டமிடப்பட்ட பயணம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதாவது ட்ரம்ப் சவுதி அரேபியாவுக்கு செல்வதற்கு முன்பாக ஒரு சில நாட்கள் முன்பாக பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்ஷெத் அவர்கள் இஸ்ரேலுக்கு செல்வதாக பேசப்பட்டது. தற்போது திடீரென அவரும் தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் அறிவித்திருக்கின்றார், அடுத்து வரும் நாட்களில் மேற்கொள்ள இருந்த இஸ்ரேலிய பயணம் ரத்து செய்யப்படுகின்றது. ஒரு அதிரடி அறிவிப்பு. இவற்றையெல்லாம் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அமெரிக்கா இஸ்ரேலை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி கொண்டிருக்கின்றார்கள். அல்லது இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக ஒட்டுமொத்த உலகமே திரும்பி இருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலுக்காக ஒட்டுமொத்த உலகத்தையும் பகைக்க வேண்டுமா என்ற கேள்விகள் அமெரிக்காவுக்குள்ளும் மேலெழ ஆரம்பித்திருக்கின்றதா என்பது ஒரு கேள்வி.
மறுபுறம் கவுதிகள் மீது பல பில்லியன் டாலர்களை செலவு செய்து போர் நடத்தியும் வெற்றி கொள்ள முடியாத ஒரு விரக்தி. இன்னமும் அமெரிக்காவின் பல பில்லியன் டாலர்களை இஸ்ரேலுக்காக செங்கடல் தாக்குதலுக்காக செலவழிக்க வேண்டுமா என்ற மறுபுறம் கேள்வி. இன்னொரு புறம் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய நாடுகளுடன் இருக்கக்கூடிய பில்லியன் கணக்கான டாலர் வர்த்தகத்தில் ஏதாவது இடையூறுகளை இந்த போர் ஏற்படுத்தி விடுமா? ஒருவேளை இஸ்ரேலினுடைய அளவுக்கு அதிகமான அட்டூழியங்கள் மத்திய கிழக்கு முழுவதும் ஒரு பரந்த போராக வெடித்தால் இதில் மத்திய கிழக்கு நாடுகள் மட்டும் பாதிக்கப்பட போவதில்லை. மிகப்பெரிய அளவிலான இராணுவ தளங்களை அமெரிக்கா வைத்திருக்கின்றார்கள். மிகப்பெரிய வர்த்தக உறவுகள் அமெரிக்காவுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கும் இருக்கின்றமையும் ஒரு காரணம். காசாவில் மக்கள் கொத்து கொத்தாக படுகொலை செய்யப்படும் பொழுதும் பச்சை குழந்தைகள் பால்மா இல்லாமல் உணவில்லாமல் பசியினால் இறக்கின்ற பொழுதும் கூட இறக்கப்படாத அமெரிக்க நிர்வாகம் தன்னுடைய வர்த்தக நலன்களுக்கு இந்த மத்திய கிழக்கில் ஒரு பாதிப்பு ஏற்பட்டு விடுமா, இந்த தொடர்ச்சியான பதற்றங்கள் தங்களுடைய பட்ஜெட்டில் தாக்கத்தை ஏற்படுத்துமா என்ற வர்த்தக நலன் சார்ந்து இஸ்ரேலை விட்டு விலக ஆரம்பித்திருக்கின்றார் என்பதுதான் இங்கே முக்கியமான விடயம். காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் கொன்று குவிக்கின்றார்கள், அங்கு மக்கள் இறந்து கொண்டிருக்கின்றார்கள், மனித உரிமைகள் மீறப்படுகின்றன என்று மனிதநேயத்தின் அடிப்படையில் ட்ரம்ப் இந்த முடிவுகளை எடுப்பவில்லை. தன்னுடைய வர்த்தக நலன்கள் பாதிக்கப்பட்டுவிடக்கூடாது என்பதற்கான முடிவு. அது எந்த ரீதியில் முடிவுகள் எடுக்கப்பட்டாலும் கூட அமெரிக்கா இஸ்ரேலை விட்டு விலகுவது இஸ்ரேலினுடைய இனப்படுகொலை வேகத்தை குறைக்கலாம் அல்லது இஸ்ரேலுக்கு எதிரான உலகினுடைய நகர்வுகளுக்கு மேலும் அது உத்வேகத்தை கொடுக்கலாம் என்பதைத்தான் நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கும். ஆனால் அடுத்து அமெரிக்கா இதே முடிவில் இருக்கப் போகின்றார்களா, முடிவில் மாற்றத்தை ஏற்படுத்தப் போகின்றார்களா, அல்லது மீண்டும் இஸ்ரேலுடன் கைகோர்க்கப் போகின்றார்களா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து தெற்கு காசாவின் ரஃபாவில் நேற்று கமாசினுடைய போராளிகள் நடத்திய அல்ஜாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் ராக்கெட் தாக்குதலிலும் கன்னிவெடி தாக்குதலிலும் மூன்று இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், ஏழு பேர் காயமடைந்திருக்கின்றார்கள், மூன்று பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக அல்கசாம் படைப்பிரிவு தெரிவித்திருக்கின்றது. கடந்த வாரத்தில் தான் நேற்று தெரிவித்திருந்தோம், கடந்த நான்கு நாட்களுக்குள் பத்து இஸ்ரேல் இராணுவத்தினர் வரை கொல்லப்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் நேற்று மூன்று இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். உடைந்த கட்டிடங்களுக்கு பின்னாலும் சுரங்கங்களிலிருந்தும் மறைந்திருந்து அல்கசாம் போராளிகள் இஸ்ரேல் இராணுவத்தின் மீது நடத்தும் தாக்குதல்கள் இஸ்ரேல் இராணுவத்திற்கு மிகப்பெரிய சிக்கலாக தற்பொழுது மாறியிருக்கின்றன. அடுத்து ஜெருசலேம் பகுதி, அதனை சுற்றி இருக்கக்கூடிய பிரதேசங்கள், அதாவது அல்குட்ஸை கைப்பற்றி யூத குடியேற்றங்கள் அமைக்கப்பட்ட பகுதிகள் எல்லாம் கடந்த சில தினங்களுக்கு முன்பு, அதாவது கடந்த வாரத்தில் பற்றி எரிந்தன. மிகப்பெரிய அளவு சேதம், யூத குடியேற்றங்கள் பல எரிந்து நாசமாக இருந்தன. இஸ்ரேலிய மக்கள் ஆயிரக்கணக்கில் வெளியேற்றப்பட்டார்கள். டெல் அவிவ் ஜெருசலேம் சாலை மூடப்பட்டது. மிகப்பெரிய அளவிலான முயற்சிகளின் பின்னர் அங்கு தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதாக நேற்று முன்தினம் ஒரு அறிவிப்பு இஸ்ரேலினுடைய தீயணைப்பு படைகளால் வெளியிடப்பட்டன. இன்று ஜெருசலேம் மற்றும் சுற்றியல் பிரதேசங்களில் தீ அணைக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் வடக்கு இஸ்ரேலுக்குள் தீப்பரவல் ஆரம்பித்திருப்பதான செய்தி இஸ்ரேலை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது.
இஸ்ரேலின் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய நாசரேத், ஜாஃபா அண்ட் நாசேரியா போன்ற நகரங்களில் மிகப்பெரிய அளவில் தீ பரவி வருவதாகவும், அங்கு வேகமாக வீசும் காற்று, வறண்ட காலநிலை போன்றவற்றினால் தீ மிகப்பெரிய அளவில் பரவி வருவதால் அந்த பிரதேசங்களில் இருக்கக்கூடிய மக்கள் அவசர அவசரமாக வெளியேற்றப்படுகின்றார்கள். குடியிருப்புகள் காலி செய்யப்படுகின்றன. மீட்பு படைகள் பதினைந்து தீயணைப்பு வாகனங்கள் அந்த பகுதிக்கு சென்றிருக்கின்றன. ஹெலிகாப்டர்கள் அங்கு பொடிகளை தூவும் நடவடிக்கைகள் ஆரம்பித்திருக்கின்றார்கள். தீயணைப்பு விமானங்கள் இரண்டு சென்றிருக்கின்றன என்ற செய்தியை வெளியிட்டிருப்பதுடன் அவசரமாக அந்த பிரதேசங்களில் இருக்கக்கூடிய மக்கள் உடனடியாக வெளியேறுமாறும் தீ கட்டுப்பாட்டுக்குள் வரும் வரை யாரும் அங்கு வர வேண்டாம் என்ற ஒரு அறிவிப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் இனப்படுகொலை உச்சமடைந்திருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலை சுற்றி தீ எரிந்து கொண்டுதான் இருக்கின்றது. தற்செயலாக தற்காலிகமாக சில இடங்களில் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டாலும் கூட பல இடங்களில் இஸ்ரேலினுடைய தீ எரிந்து கொண்டுதான் இருக்கின்றது. நாங்கள் இதில் ஒரு ஒற்றுமை பார்ப்போமாக இருந்தால் ஜெருசலேமில் தீ எரிந்த இடமும் பாலஸ்தீனர்களிடமிருந்து கைப்பற்றி இவர்கள் ஆக்கிரமித்த யூத குடியேற்றங்கள். தற்போது லெபனான் எல்லையில் தீ பரவி இருக்கக்கூடிய பகுதியும் லெபனானிலிருந்து இஸ்ரேல் அட்டூழியமாக ஆக்கிரமித்து குடியேறிய யூத குடியேற்றங்கள். எனவே மண்ணின் மக்களை வெளியேற்றி அந்த நிலத்தை அடர்த்தாக கையகப்படுத்திய குடியேற்றங்கள் ஜெருசலேமிலும் இருந்தன. லெபனான் எல்லைக்கருகில் வடக்கு இஸ்ரேலுக்குள்ளும் எரிந்து கொண்டிருக்கின்றன என்பதுதான் இங்கு ஒரு மிகப்பெரிய செய்தியை சொல்கின்றது. அடுத்து நாங்கள் உலகின் ஏனைய நாடுகளின் செய்திகளுக்கு செல்வோமாக இருந்தால், இரண்டாம் உலகப் போர் முடிந்து எண்பது ஆண்டுகள் நிறைவடைந்ததை குறிக்கும் வகையில் மாஸ்கோவில் ஒரு மிக பிரமாண்டமான இராணுவ அணிவகுப்பை ரஷ்யா நடத்தி இருக்கின்றார்கள். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் இதை தொடங்கி வைத்திருக்கின்றார். நாஜி ஜெர்மனிக்கு எதிரான சோவியத் ஒன்றியத்தின் மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்யும் முகமாக அவர் தன்னுடைய நட்பு நாடுகளுக்கு அழைப்பு விடுத்த சூழ்நிலையில் இருபத்தி ஏழு நாடுகளினுடைய தலைவர்கள் அங்கு வந்திருக்கின்றார்கள். பல நாடுகளினுடைய முக்கிய அமைச்சர்கள் வந்திருக்கின்றார்கள். ஏறக்குறைய அமெரிக்கா மேற்குலகத்தினுடைய தடைகள் எதிர்ப்புகளை எல்லாம் கடந்து உலகின் மிகப்பெரிய அளவிலான நாடுகளின் தலைவர்கள் எல்லாம் அந்த அணிவகுப்பிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ரஷ்ய அதிபரும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் அருகாமையில் இருக்கும்போது ரஷ்ய அதிபர் தெரிவிக்கின்றார், இந்த மேற்குலக நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் தங்களுடைய சொந்த வியாபாரத்திற்காக உலகை கூறு போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், சொந்த நலனிற்காக யுத்தங்களை தூண்டுதல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவற்றையெல்லாம் முறியடிப்பதற்கு ஒரு புதிய ஒழுங்கு, நியூ வேர்ல்டு ஆர்டர் ஏற்படுத்தப்படும் என்று ஒரு தீர்க்கமான செய்தி. இந்த செய்திகள் நிச்சயமாக அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் அதிர்வை கொடுத்திருக்கும். மிகப்பெரிய நாடுகளினுடைய தலைவர்கள் ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து வந்திருக்கின்றார்கள், மத்திய கிழக்கு நாடுகளிலிருந்து வந்திருக்கின்றார்கள், வட அமெரிக்க நாடுகளிலிருந்து வந்திருக்கின்றார்கள். ஒரு மிக பரந்த உலகம் முழுமையிலும் இருந்து பன்னாட்டு தலைவர்கள் அங்கு கலந்து கொண்டு இந்த வெற்றி நிகழ்வில் பங்காற்றி இருக்கின்றார்கள். இந்த வெற்றி நிகழ்வு சார்ந்திருக்கக்கூடிய வீடியோ பதிவுகள், அது தொடர்பான செய்திகளை எங்களுடைய அடுத்த சேனலான அகிலம் மீடியா சேனலில் நீங்கள் பார்வையிட முடியும். அது தொடர்பான பல வீடியோ பதிவுகளை நாங்கள் இன்று இரவு பதிவேற்றுவோம். அவற்றை நீங்கள் பார்வையிட முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே புடினினுடைய ஏற்பாட்டில் மிக பிரமாண்டமாக பல இருபத்தி எட்டு நாடுகளின் தலைமை பங்கேற்புடன் செஞ்சதுக்கத்தில் இந்த பேரணி நடைபெற்றிருக்கின்றது. அடுத்து பாகிஸ்தான் இந்தியா இடையிலான யுத்தம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் அரேபிய கடலில் பல இலக்குகளுக்கு எதிராக இந்திய கடற்படை பதிலடி நடவடிக்கைகளை கொடுத்திருப்பதாக இந்திய இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. ஜம்மு, பதான்கோட், உதாம்பூர் மற்றும் வேறு சில இடங்களில் உள்ள இந்திய இராணுவ இலக்குகளின் மீது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியதாகவும், ஆனால் அந்த ட்ரோன்கள் ஏவுகணைகளை தாங்கள் இடைமறித்து சுட்டு வீழ்த்தியிருப்பதாக இந்திய இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, பாகிஸ்தானின் தாக்குதல் முயற்சிக்கு பிறகு தனது இறையாண்மையை காக்கவும் மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் இந்தியா முழுமையாக தயார் நிலையில் இருப்பதாக தெரிவித்திருப்பதுடன் கராச்சி துறைமுகத்தை இலக்கு வைத்து இந்திய கடற்படை பாரிய அளவிலான தாக்குதலை பாகிஸ்தானுக்குள் நடத்தியிருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு யுத்தத்தின் பின்னர் மிக நீண்ட காலத்தின் பின்னர் கராச்சி துறைமுகம் மீது இந்திய கடற்படை நடத்திய தாக்குதலாக இது பதிவு செய்யப்படுகின்றது. அதிலும் இந்திய விமானப்படை, தரைப்படையினர் இதுவரை அவ்வப்போது நடைபெற்ற மோதல்களில் ஜம்மு காஷ்மீர் மற்றும் எல்லை கட்டுப்பாட்டு பிரதேசங்களில் ப பங்கு பற்றியிருந்தாலும் கூட நீண்ட பல வருடங்களின் பின்னர் இந்திய கடற்படை முதற்பட முதல் முறையாக பாகிஸ்தான் கடற்படை இலக்குகளுக்கு எதிராக, பாகிஸ்தான் துறைமுகத்துக்கு எதிராக தாக்குதல்களை நடத்தியிருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். பாகிஸ்தானும் அதற்கான பதிலடியை கொடுத்திருப்பதாகவும் பல இந்திய விமானங்களை சுட்டு வீழ்த்தியிருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்தியா நடத்திய ஆளில்லா ட்ரோன் ஏவுகணைகளை தாங்கள் இடைமறித்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். பாகிஸ்தான் காரண தாக்குதல் காரணமாக ஐபிஎல் போட்டி இந்தியாவில் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது அவசர அவசரமாக போட்டி நடக்கின்ற பொழுதே போட்டி நிறுத்தப்பட்டு வீரர்கள் வெளியேற்றப்படுகின்றார்கள். அங்கிருக்கும் ரசிகர்கள் உடனடியாக மைதானத்தை விட்டு வெளியேற்றம் செய்யப்படுகின்றார்கள். இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய பதற்றமான சூழ்நிலை. ஐபிஎல் போட்டி இடைநடுவில் நிறுத்தப்பட்டு வெளியேற்றப்பட்டார்கள். பாகிஸ்தானுடைய தாக்குதல் இருக்கலாம் என்றஞ்சி எல்லையோர பிரதேசங்கள் முழுவதும் மிகப்பெரிய அளவிலான இராணுவ பிரசன்னம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது, பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஜம்மு காஷ்மீர் பிரதேசங்களுக்கு யாரும் செல்ல வேண்டாம். பாகிஸ்தான் எல்லையில் இருக்கக்கூடிய இந்திய பகுதிகளுக்கும் பாகிஸ்தானுக்கும் நீங்கள் யாரும் உல்லாச பிரயாணிகள் செல்ல வேண்டாம் என Singapore, Malaysia, Israel, America, Australia போன்ற பல நாடுகள் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இந்த யுத்தத்தில் ஏற்படக்கூடிய விளைவுகள் காரணமாக இந்த நேரத்திலும் எல்லைப்புற கிராமங்கள், எல்லைப்புற நகர்ப்பகுதிகள் பாதுகாப்பற்ற ஒரு இடமாக இருப்பதால் யாரும் செல்ல வேண்டாம் என்ற அந்த அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. அடுத்து இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையிலான விவகாரத்தில் அமெரிக்கா தலையிடாது என அந்நாட்டு உப ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் தெரிவித்துள்ளார். குறிப்பாக பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகத்தின் செயற்பாடுகள் கூட லாகூரில் நிறுத்தப்பட்டிருக்கும் சூழ்நிலையில், அந்த தூதரகத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள் வேறு இடங்களுக்கு மாற்றப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான விவகாரத்தில் நாம் தலையிடப் போவதில்லை என அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் அவர் தெரிவித்ததன் பின்னணியில் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில் போர் வெடித்தால் இந்தியாவும் பாதிக்கப்படும், பாகிஸ்தானும் பாதிக்கப்படும், இந்திய மக்களும் பாதிக்கப்படுவார்கள், பாகிஸ்தான் மக்களும் பாதிக்கப்படுவார்கள். ஆனால் இதில் லாபம் ஈட்டக்கூடிய தரப்பு அமெரிக்கா, இஸ்ரேல் போன்றவர்கள். ஏனெனில் அமெரிக்கா மிகப்பெரிய அளவிலான ஆயுத விற்பனையை இந்தியாவுக்கும் செய்கின்றார்கள், பாகிஸ்தானுக்கும் செய்கின்றார்கள். அதேபோல் இஸ்ரேலும் மிகப்பெரிய ஆயுத விற்பனையை செய்கின்றார்கள். அதே போல் காசாவில் மிகப்பெரிய போர்க்குற்றத்தை, இனப்படுகொலையை, மனித உரிமை சார்ந்த படுகொலைகளை நிகழ்த்தி உலகம் முழுவதும் இஸ்ரேலுக்கு எதிராக ஒன்று திரண்டிருக்கும் சூழ்நிலையில் இந்த இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தை சாதகமாக பயன்படுத்தி உலகின் பார்வையை திசை திருப்புவதற்கு இஸ்ரேலுக்கும் இரண்டு நாடுகளுக்கும் தான் உள்ளே இந்த சண்டையால் கவலைப்படுவது போல காண்பித்து கொண்டாலும் தன்னுடைய ஆயுதங்களை இந்த சண்டை மூலம் விற்று கொளுத்த லாபம் பார்ப்பதற்கு அமெரிக்காவும் லாபமடைய போகின்றார்கள் என்பதுதான் யதார்த்தம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.